வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. பாருங்கள், ஏச்சாக இருப்பாருங்க. பலா மூசு விட்டுருக்கு. பலா மூசு, பலா தர பலா மூசு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 பாருங்கள். பலா மூசு ஒரு ஏச்சாக இருக்கு பாருங்கள். பலா மூசு விட்டமின் ஏ சத்து நிறைந்தது, இரும்பு சத்து நிறைந்தது, விட்டமின் டி, விட்டமின் இ நிறைந்தது. ஏச்சாக இருக்கு பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்கள். பலா மரம் எப்படி இருக்கு பாருங்கள். பலா இலை, நாட்டு பலா மரம். பண்ருட்டி, விருத்தாச்சலம், நெய்வேலி, திட்டுக்குடியில் தான் பலா மரம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பெருசாக இருக்கும். இது ரொம்ப சின்னமாக இருக்கு பாருங்கள். ஷார்ட் சைஸ் இருக்கு பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்கள். பலா மூசு ஆகிட்டு இருக்கு பாருங்கள். பலா மூசு ஆகிட்டு இருக்கு பாருங்கள். உரமாக தான் போடணும் செடி. ஏச்சாக இருக்கு பாருங்கள். பலா மூசு இயற்கை. நான் உங்கள் Sabari சுற்றுச்சூழல் ஆர்வலர். எப்படி இருக்கு பாருங்க. இடம் காஞ்சிபுரம் ஜெம்நகர்.
அதுதான் சொல்லாடினேன்.
எப்படி இருக்கு பாருங்க. ஒரு ஏச்சாக இருக்கு பாருங்க. இரும்பு சத்து, புரத சத்து நிறைந்தது, கால்சியம் சத்து நிறைந்தது. இதில் வந்து பண்ருட்டியில் பெருசு பெருசாக காய்க்கும், சின்னதாக காய்க்கும். இந்த மண் வளம் கிடையாது. அதாவது என்ன மண்ணுன்னா பண்ருட்டியில் வண்டல் மண், கரிசல் மண், செம்மண் நல்லா வளரும். வேறு மண்ணில் அவ்வளோ சரியாக வளராது. பலாங்கன்று பாருங்கள். பலா மூசு. மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995. இப்படி இருக்கு பாருங்கள். இப்படி இருக்கு பாருங்கள். இப்படி இருக்கு பாருங்கள். இல்லை தண்டு ஓட்டலாம் எப்படி இருப்பான், ஸ்ட்ராங்காக இருக்கு பாருங்கள். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு பாருங்கள்.